ஆதியே துணை. அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி. இன்னைக்கு வந்துட்டு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை பற்றி நாம் தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இப்போ வெயில் காலம் அப்படிங்கிறதுனால நமக்கு நிறைய விதமான பிரச்சனைகள் நம்ம உடம்புக்கு தே உருவாகும். அதுலேயும் இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம உடல் வந்து அதிகமாக விர வறட்சி அடைகிறது, அது மாதிரி நமக்கு ரொம்ப அதிகமான சோர்வு ஏற்படுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் உருவாகும். இதை நம்ம தடுத்துக்கக்கூடிய ஒரு எளிமையான வழியை பற்றி நாம் தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம நம்மளுடைய பாடியில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ வந்து நீர் பற்றாக்குறை, அதாவது நீர் வந்து குறைந்து போகக்கூடிய தன்மை இருக்கும். அதே மாதிரி பித்த உடம்புக்காரவங்க, அதாவது ஏற்கனவே சூட்டு உடம்பு இருக்கவங்களுக்கு இன்னும் இந்த பிரச்சனை வந்து அதிகமாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம போக்கிக்கணும் அப்படின்னா நம்ம நிறைய பேர் சொல்லுவோம், நம்ம இளநீர், நொங்கு இந்த மாதிரிலாம் சாப்பிடணும், குளிர்ச்சியான பொருட்கள் சாப்பிடணும். அதே மாதிரி வெட்டி வேறு அளவு தனிமான ஒரு விஷயந்தான் இந்த முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த முத்திரை அப்படிங்கிறது நமக்கு ஒரு அரிய வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். இது பஞ்ச பூதங்களையும் நம்ம இந்த கை விரல்கள் கொண்டே, அதாவது சித்தர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, இந்த அண்டத்தில் உள்ளது இந்த பிண்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த பிண்டத்தில் இருக்கக்கூடிய அனை இந்த பஞ்சபூதங்கள் இந்த அந்த கை விரல்கள்லையும் இருக்குது அப்படின்னு நம்பப்படுது. இப்போ இந்த இதை வந்து நம்ம பயன்படுத்தி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பாடி ஹீட்டாக இருக்கட்டும், நம்ம உடம்புக்கு தேவையான எனர்ஜியை நம்ம ஏற்படுத்திக்கிறதுக்கும் இந்த முத்திரைகள் ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதனால பார்த்திங்கன்னா நமக்கு உடம்புக்கு உடனே குளிர்ச்சி வேணும், அதிகமாக வெப்பம் இருக்குது, இல்லது நமக்கு அதிக தாகம் இருக்குது அப்படின்னா உடனே நமக்கு குளிர்ச்சி தேவைப்படுது அப்படின்னா நம்ம இந்த முத்திரையை நம்ம செய்கிறது மூலியமாக உடனடியாக அதிலிருந்து ரிலீஃப் ஆயிடலாம். அதே சமயம் நம்ம எவ்வளோ தூரம் தண்ணி குடித்தாலும் தாகம் அடங்காமல் தாகம் எடுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் இந்த முத்திரையை நம்ம பயன்படுத்தி நம்ம வந்தோம் அப்படின்னா அந்த தாகத்திலேருந்து நமக்கு ஒரு ரெமடி கிடைச்சிரும். நமக்கு உடல் சோர்வோ டயர்டோ நம்ம வெயிலில் போனாலும் கூட நமக்கு ஏற்படாமல் நம்மளை பாதுகாத்துக்கக்கூடிய அற்புதமான ஒரு முத்திரையை பற்றி நாம் தெரிஞ்சுக்க இருக்கிறோம். அதுக்கு பேர் தான் பார்த்திங்கன்னா நீர் முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நீர் முத்திரை நம்ம எப்படி பண்ணணும், நீருக்குரிய விர விரல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சுண்டு விரல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விரல் தான் பார்த்தீங்கன்னா நீருக்குரிய விரல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த விரலை வந்து நம்ம வந்து நீர் முத்திரை நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி இந்த நுனி நுனி டச் பண்ணிக்கணும். இந்த மாதிரி இந்த மாதிரி டச் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த பொசிஷன் கரெக்டாக வைக்கும் பொழுது தான் அது நமக்கு க சரியாக வேலை செய்யும். இந்த மாதிரி நுனி நுனி வச்சுட்டு மற்ற மூன்று விரல்களையும் நம்ம நீட்டி வச்சுக்கணும். அதே மாதிரி ரெண்டு கையிலையும் இந்த மாதிரி வச்சுக்கணும். இப்படி ஒரு ஒரு ஃப டென் மினிட்ஸ் வச்சுருந்தோம் அப்படின்னாலே நமக்கு வந்து அந்த பாடியோட ஹீட்டு குறையிறது நமக்கு ரொம்ப நன்றாக தெரியும். அதே மாதிரி உடம்பு உடனே கூலிங் ஆகிறதையும் நம்ம உணர முடியும். அது மாதிரி நமக்கு இந்த டயர்ட்னஸ்ஸு அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியவங்க, இந்த ரிங்கிள்ஸு சுருக்கம்லாம் இருக்கவங்களாம் இந்த முத்திரையை நம்ம செஞ்சுக்கிட்டே வரும் பொழுது நம்ம உடம்பு வந்து ரொம்ப கூலிங்காகவும், நம்ம நீர் பற்றாக்குறை இருந்தால் அதை சன் சமன்படுத்தியும் நமக்கு வைக்கக்கூடிய ஆற்றல் உள்ள அற்புதமான முத்திரை. அதுவும் இந்த வெயில் காலத்தில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான முத்திரை தான் இந்த நீர் முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடிய முத்திரை. இந்த பொசிஷனில் டென் மினிட்ஸ் நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா, அதாவது டென் மினிட்ஸ் காலையில் அது வைங்க. இல்லாட்ட நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா ட்ராவல் பண்ணையில் எனி டைம் வைக்கலாம். அதாவது நம்ம எப்போ வைக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எப்போ டயர்டாக ஃபீல் பண்ணுறோமோ, எப்போ நமக்கு அதிகமாக பாடி சூடு இருக்குது, நம்ம குளிர்ச்சி தேவைப்படுதோ அல்லது தாகமாக இருக்குது, அந்த இதுலேருந்து நம்ம வெளியில் வரணுன்னாலுமோ இந்த முத்திரையை நம்ம பிடிச்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான வேலை செய்யும். அதே மாதிரி நமக்கு நிறைய பேருக்கு கண்ணை சுற்றி கருவளையங்கள் இருக்கும். அந்த கருவளையம் போகணும் அப்படின்னாலும் நமக்கு இந்த நீர் முத்திரை செய்கிறது மூலிமா அந்த கண்ணை சுற்றி இருக்கக்கூடிய கருவளையத்தையும் போக்கக்கூடிய ஆற்றல் இந்த நீர் முத்திரைக்கு இருக்குது. இந்த முத்திரையை இந்த சம்மர் சீசனில் நாம் அனைவரும் செய்து பயன்பெறலாம். நன்றி. இன்புற்று வாழ்க இறையருள்.